ஹாய் ஹலோ வெல்கமர்ஸ், நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது மலை சீரியல் தாங்க. மலை சீரியலில் அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நம்ம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க அப்படியே குள்ள போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, விஜய் வந்து பரபரப்பாக வந்து வீட்டுக்கு வந்து போயிடணும், நம்ம மல்லி வந்து முதல்ல போய் வந்து பார்க்கணும், நான் வந்து நைட்டே வந்து வரேன்னு சொல்லி வந்து சொல்லி சொன்னேன். ஆனால் நைட்டு வந்து போக முடியாமல் வந்து இப்படி வந்து தவிர்க்கப்படாத சூழ்நிலையில் வந்து நான் வந்து மாட்டிக்கிட்டேன். நான் எப்படி வந்து தூங்கினேன், என்ன பண்ணேன்னு சொல்லிட்டு வந்து எனக்கே வந்து தெரில அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து மனசுக்குள்ளே வந்து நினச்சிட்டு இருக்காரு. நான் எப்படி தூங்கியிருப்பேன், என்ன பண்ணியிருப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்து விஜய் வந்து யோசனை வந்து பண்ணிகிட்ருக்காரு. சரி, முதல்ல வந்து காலையில் எழுந்த உடனே குளிச்சுட்டு நேராக வந்து மல்லி கிட்ட தான் போய் நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் இருந்துட்டு பரபரப்பாக வந்து குளிச்சுட்டு அப்படியே அறக்க பறக்க வந்து அப்படியே பைக்கை வந்து எடுக்கிறாரு. பைக்கை வந்து எடுக்கிற இடத்துல வந்து குறுக்கு அந்த கௌஷிக் வந்து அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து நின்றா பாருங்க மூதேவி, அவளை கண்டம் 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 துண்டமாக அப்படியே வெட்டணுங்க. அந்த லெவலுக்கு வந்து அவள் வந்து பண்ணுற அட்டூழியம் வந்து தாங்க முடியல, ஓவராக வந்து பண்ணிகிட்ருக்கா. ஏன்டி நீ வந்து இப்படி வந்து பண்ணுற, உனக்கு வந்து கொஞ்சம் கூட சூடு சொரணை வெக்க மானம் ஈனம் எதுவுமே வந்து கிடையாதா? நீ எல்லாம் வந்து இப்படி வந்து நடந்துப்ப அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து கொஞ்சம் கூட வந்து எதிர்பார்த்துருக்க மாட்டோம். எல் ஏதோ நீ வந்து வந்த பணத்தை வந்து ஆட்டையை போட போகிற, சொத்தை வந்து ஆட்டையை போட போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை, விஜய்கிட்ட வந்து ஒன்றுமே கிடையாது, அதனால் நீ வந்து கதிரேசன் கிட்ட வந்து இருக்கிற பணத்தை வந்து ஆட்டையை போட போகிற அப்படின்னு சொல்லிட்டு வந்து நாங்கள் வந்து நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் நீ வந்து பண்ணுற விஷயம் எல்லாமே வந்து பார்க்கும்போது எப்படி இருக்குது, எங்களுக்கு வந்து வெறுப்பாவது நீ வந்து பண்ணுறது எல்லாமே அந்த லெவலுக்கு வந்து நீ வந்து பண்ணிகிட்ருக்க. சரி ஓகே, பணத்தை வந்து ஆட்டையை போட்டுட்டு போயிருந்தா ஒன்றும் பிரச்சனை இல்லை, சொத்தை வந்து ஆட்டையை போட்டுட்டு போயிருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நகை எதை வேணால் நீ வந்து எடுத்துகிட்டு போ, ஒன்றுமே வந்து பிரச்சனை இல்லை. மல்லியோட வாழ்க்கையை வந்து கேட்குறியே, மல்லியோட லைஃப்பை வந்து கேட்குற, மல்லியோட சந்தோஷத்தை வந்து கேட்குற, மல்லியோட இன்பங்கள் துன்பங்கள் எல்லாத்தையுமே வந்து கேட்குறியே, மல்லி அப்போ வந்து சாகணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறியா நீ? அப்போ மல்லியை வந்து நீ வந்து கொன்னுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு இருக்கியா என்னன்னு சொல்லிட்டு வந்து எனக்கு வந்து சுத்தமாக வந்து புரியலையே. நீ வந்து பண்ணுற விஷயம் எல்லாமே வந்து அட்டுழியத்தனமாக வந்திருக்கு, அந்த லெவலுக்கு நீ வந்து பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நல்லா தெளிவாக வந்து தெரியுதுங்க. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம விஜய் இருந்துட்டு வேகமாக வந்து பைக்கை வந்து எடுக்கிறாரு. பைக்கை வந்து எடுத்துகிட்டு விஜய் வந்து எங்கே போகிற நீ, நானும் வந்து உன் கூட வந்து வரேன், நீ இல்லாமல் வந்து நான் வந்து எங்கேயுமே வந்து என்னால் வந்து இருக்க முடியாது, நீ வந்து வேணும் எனக்கு, நீ நானும் வந்து உன் கூட வந்து வரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது விஜய்க்கு வந்து என்ன பண்ணுறதுன்னே தெரில. இவளை வந்து இங்கேயே வந்து விட்டுட்டு போகிறதா, இல்லை வந்து அங்கே வந்து கூட்டிகிட்டு போகிறதா, இல்லை என்ன தான் வந்து பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு நடு ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. சரி ஓகே, இங்கே வந்து யோசிக்கிறது வந்து தப்பான விஷயம், அதனால் நீ வந்து வண்டியில் வந்து உக்காரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து வண்டியில் வந்து உக்கார வச்சுட்டு நேராக வந்து வீட்டுக்கு வந்து வந்துட்டாருங்க. சரி ஓகே, இங்கே வந்த இடத்துல வந்து இப்போ கை காலை வச்சுக்கிட்டு வந்து சும்மா இருந்தால் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆனால் இவ பண்ணுற அட்டூழியம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா அளவுக்கு மீறி அப்படியே வந்து ஒரு ஸ்வீட் வந்து அளவுக்கு மீறி வந்து ஸ்வீட் இருந்தால் எப்படி வந்து அமிர்தமும் நஞ்சாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பெரியவங்க வந்து சொல்லி சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி வந்து இவ அளவுக்கு மீறி வந்து நடிக்கிறாளோ கண்டிப்பாக வந்து கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியும். ஆனால் இருந்தாலும் வந்து மல்லிக்கிட்டே அந்த வேலையை வந்து இவ வந்து காட்டுறான்ற போது கண்டிப்பாக வந்து அதை வந்து சும்மா வந்து விடக்கூடாது. சரி ஓகே, இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலும் மறுபக்கத்தில் வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம மல்லிக்கிட்டே வந்து அவளுடைய வேலைத்தனத்தை வந்து காட்டுறா. அப்படி என்ன காட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, மல்லி நீ உனக்கு ஒன்று சொல்லணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்படியே வந்து அந்த மாடுலேஷனில் வந்து பேசுவாள்ல, அந்த மாடுலேஷனில் வந்து அப்படியே வந்து சொல்லிகிட்டு இருக்கா. இப்படி தான் வந்து நேற்று நைட்டு வந்து நாங்கள் வந்து அப்படி விஜய் வந்து என் கூட வந்து அப்படியே வந்து படுத்துட்டான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே மல்லிக்கு வந்து என்ன என்ன ரியாக்ஷன் வந்து கொடுக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறீங்க? மல்லிக்கு வந்து என்ன அந்த தவிப்பு வந்து அப்படியே ஹார்ட் பீட் வந்து நல்ல ஒரு உசைன் போல்ட் வந்து வேகமாக ஓடிட்டு வந்து எப்படி வந்து மூச்சு வந்து வாங்கி வந்து நிற்கிறாரோ அப்படியே லப்பு டப்பு லப்பு டப்பு லப்பு டப்புன்னு வந்து நம்ம ரன்னிங் வந்து வேகமாக ஓடிட்டு வந்து நிற்கும்போது எப்படி வந்து துடிக்குதோ அந்த மாதிரி வந்து ஒரு பயங்கலந்த ஒரு இதயம் வந்து துடிக்கிறது வந்து நல்லாவே வந்து கேட்குது. அந்த இடத்துல பார்க்கவும் வந்து முடியுது. ஆனால் இருந்தாலையும் வந்து அந்த இடத்துல வந்து மல்லி வந்து எல்லாத்தையும் வந்து சகிச்சுக்கிட்டு சரி ஓகே ஏதோ ஒன்று சொல்லி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிக்கிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா சைலண்ட்டாக வந்து ஓகே இவ என்ன சொன்னாலே வந்து நம்ம வந்து கேட்டுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லி இருந்துட்டு ஆரம்பிச்சிட்டாங்க கேட்குறதுக்காக. சரி ஓகே இவ வந்து ஓரளவுக்கு தான் வந்து பேசுவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தா, இவ வந்து இப்போ தான் எனக்கு வந்து கன்ஃபார்ம் ஆகுது, இவ வந்து பயங்கரமாக வந்து நடிக்கிறான்றது வந்து எனக்கு வந்து தெளிவாக வந்து புரிஞ்சு போச்சு. எப்படி அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, இவ குடோனில் வச்சு அடித்தது வந்து இவ தான் என்ன, அதே மாதிரி அந்த குடோனுக்கு வந்து போக வச்சதே வந்து இவ தான் சொல்லிட்டு வந்து புரிய வருது. அன்றைக்கி அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போக வச்சதே வந்து இவளுடைய பிளானாக தான் வந்து இருக்கணும்னு என்னுடைய கெஸ் வந்து தெளிவாக வந்து சொல்லி சொல்லுது. அதே மாதிரி இந்த நகைக்கடையில் வந்து நாங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு வந்து போகும்போது இந்த நகைக்கடையிலேருந்து வந்து ரெண்டு பேர் வந்து பிரச்சனை பண்ணாங்க. நகையை வந்து திருடிட்டா, பத்து சவரன் நகையை வந்து திருடிட்டா அப்படின்னு சொல்லிட்டு. எப்படி இப்போ வந்து திருட கிடையாது அவ, இவ வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வந்து திருடி இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி சொல்லும்போது அப்போ வந்து தெளிவாக வந்து பேசிகிட்டு இருந்தா அவள் வந்து எல்லாரையும் வந்து ஏமாத்திடுவா, திருடர்களின் கூட்டத்தின் தலைவி அவ அப்படின்ற மாதிரி எல்லாமே வந்து அந்த நகைக்கடைக்காரங்களும் வந்து சொல்லி சொன்னாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் வந்து நம்பாமல் இவங்க வந்து அந்த பத்து லட்ச ரூபா பணத்தை வந்து இவங்களுக்கு வந்து தூக்கி வந்து கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஸோ அப்படி இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, பணம் இருக்குன்றதுக்காக வந்து இவங்க வந்து பணத்தை வந்து தூக்கி கொடுத்துட்டாங்களா, இல்லை அந்த விஷயம் வந்து வெளியவே வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து பணத்தை வந்து தூக்கி கொடுத்தாங்க. அதே மாதிரி ஏன் வந்து அந்த விஷயம் வந்து வெளியே வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறாங்க, அதை வந்து ஏன் இவ வந்து பண்ணான்னு சொல்லிட்டு வந்து ஏன் வந்து நினைக்கல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. விஜயுமே வந்து அதை வந்து பெருசாகவும் வந்து எடுத்துக்கல. ஸோ எதுக்காக வந்து பெருசாக எடுத்துக்கல, இப்போ வந்து மனநிலை வந்து சரியில்லாமல் வந்து இருக்கா அப்படிங்கிறதுக்காக வந்து விஜயுமே வந்து அதை வந்து பெருசாக வந்து எடுத்துக்கல. ஸோ இதை வந்து பெருசாக வந்து எடுத்திருந்தால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து உண்டாயிருக்கும். கண்டிப்பாக வந்து எல்லாத்தையுமே வந்து நோண்டியிருப்பாங்க. ஸோ நோண்டாமல் இருக்கிறதுனால வந்து இவ வந்து அட்வான்டேஜாக வந்து எடுத்துக்கிட்டு விஜயவே வந்து கவுக்கணும், விஜயை வந்து நம்ம பக்கம் வந்து இழுக்கணும் அப்படிங்கிறது வந்து இவ வந்து மனசுக்குள்ளே வந்து ஆழமாக வந்து பதிஞ்சிட்ருக்கு. ஸோ இதை வந்து எப்படியாச்சும் வந்து மல்லி தான் வந்து மாற்றணும். ஆனால் மல்லிக்கு வந்து இங்கே வந்து கொடுக்குற ஷாக்கில் வந்து மல்லி வந்து எந்த வேலையும் வந்து நம்ம வந்து பண்ணக்கூடாது, நம்ம ஏன் வந்து இவங்களுக்கு வந்து ஆக்கி கொட்டிக்கிட்டு வந்து நம்ம வந்து இந்த வீட்டில் வந்து இருக்கணும், நம்ம வீட்டில் வந்து நம்ம இருக்கோம், இவங்கள வந்து வெளியே வந்து போக சொல்லிடலாம் அப்படிங்கிற மாதிரி வந்து நம்ம மல்லியோட தாட்டில் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. அதை வந்து செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஆனால் அன்னபூர்ணியாக இருந்தால் கண்டிப்பாக வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து நீ வந்து அங்கே தான் இருப்பேன்னா அங்கேயே வந்து இருந்துக்கோ, என் பொண்ணுக்கிட்ட வந்து வந்து நீ வந்து சீன்ற வேலை பார்க்குற வேலை அதெல்லாம் வந்து வச்சுக்காத, தேவையில்லாமல் வந்து பண்ணிகிட்டு இருக்காதீங்க மாப்பிள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து கட் அண்ட் ரைட்டாக வந்து சொல்லி சொல்லுவாங்க. அது வந்து என்றைக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம இந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.